விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் thol thirumavalavan அவர்களே, திறப்பு விழா நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நேரு அவர்களே, ஏவா வேலு அவர்களே, எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, சாமிநாதன் அவர்களே, சி வி கணேசன் அவர்களே, நம்முடைய தோழமை கட்சியினுடைய தலைவர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தமிழக கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் thol thirumavalavan அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழக மாநில செயலாளர் முத்தரசன் அவர்களே, மார்க்சிஸ்ட் இயக்கத்தினுடைய முன்னோடி அன்புக்குரிய பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அகில இந்திய தலைவர் ஐயா பேராசிரியர் காதர் மைதீன் அவர்களே, காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்த மதிப்பிற்குரிய கே எஸ் அழகிரி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு ரவிக்குமார் அவர்களே, திரு விஷ்ணு பிரசாத் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு சிந்தனை செல்வன் அவர்களே, ஐயப்பன் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, சபா ராஜேந்திரன் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, துவக்கத்தில் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, செயலாளர் திரு ராஜாராமன் ஐஏஎஸ் அவர்களே, இயக்குனர் வைத்தியநாதன் ஐஏஎஸ் அவர்களே, மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் Thiru C B Aditya Senthilkumar I A S அவர்களே, நம்முடைய அருமை பெரியவர் ஐயா இளையபெருமாள் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
வரலாற்று சிறப்புமிக்க நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. நம்முடைய அருமை பெரியவர் ஐயா இளையபெருமாளுடைய நினைவரங்க நினைவரங்கத்தை திறந்து வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளில் பொதுமக்களுடைய குறைகளை விரைந்து தீர்க்க மாபெரும் முன்னெடுப்பாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு திட்டத்தை தொடங்கி வச்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற முன்னெடுப்பு மூலமா பொதுமக்களான உங்ககிட்ட இருந்து வாங்கின மனுக்களுக்கு நூறு நாட்கள்ல தீர்வு காண்பேன், நடவடிக்கை எடுப்பேன்னு உறுதியளிச்சிருந்தேன். சொன்ன மாதிரியே முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்னு ஒரு தனி துறையை உருவாக்கி அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது.